வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் BCA. போலி வேலைவாய்ப்பு அரசு எச்சரிக்கை. கோல்மால் உள்நோக்கத்துடன் வெளியாகும் போலி விளம்பரங்கள், பொய் பிரச்சாரங்கள், கிராபிக்ஸ் படங்கள், மோசடி வெப்சைட்டுகள் உள்ளிட்டவை குறித்த உஷார் தகவல்களை மத்திய அரசின் வெப்சைட் பிரிவு எக்ஸ் தளம் வெப்சைட்களில் வெளியிட்டு வருகிறது. வெளியாகும் தகவல்கள் உண்மையா போலியா என்று சந்தேகம் வந்தால் அதை 918799711259 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் பதிவு செய்யலாம். இப்போது எக்ஸ் தளத்தில் வெளியாகப்படும் மூன்று எச்சரிக்கை அறிவிப்புகள். மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளிப்பு துறையின் அடையாள சின்னங்கள் கொண்ட ஒரு வெப்சைட் அரசு வேலைவாய்ப்பு பெறுவதற்கு ரூபாய் 435 செலுத்தி பதிவு செய்ய வேண்டும், அந்த தொகை திரும்பி வழங்கப்படாது என்ற விளம்பரம் வெளியாகியிருக்கிறது. இது ஒரு போலி வெப்சைட். இப்படி ஒரு திட்டத்தின் மத்திய அரசு அறிவிக்கவில்லை. இந்த மோசடி அறிவிப்பை நம்பி ஏமாற்ற வேண்டாம். இதில் சம்பந்தப்பட்டவர்களின் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளிப்பு துறையின் அதிகாரப்பூர்வ வெப்சைட். மத்திய அரசின் ஊரக வளர்ச்சித்துறை செயல்படும் வரும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் வெப்சைட் என்ற போலி செயல்பட்டு வருகிறது. இது ஒரு போலி வெப்சைட். இதில் வெளியாகும் பொய் அறிவிப்புகளை நம்பி ஏமாற வேண்டாம். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் அதிகாரப்பூர்வமான வெப்சைட் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.